ஜெகதீஸ்வரன், தற்போதைய நிலையில் ஆம்னி பஸ்களுடைய கட்டணத்தினுடைய கொள்ளை தமிழ்நாட்டை அதிர வைத்திருக்கிறது. இந்த விழா காலங்களில் இது ஒரு பெரும் அதிர்ச்சி தகவலாக இருக்கிறது. இங்கே சிவசங்கரன்ட்ட கேட்டால் 10 பஸ்ஸு விலையை ஏற்றிருக்கிறாங்க, இணையதளத்திலே பார்த்து எங்களுக்கு செய்தி வந்திருக்கு, நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இது தொடர்ந்து நாம் இந்த தொலைக்காட்சியிலே பேசி கொண்டிருக்கிறோம். பாபு பரமேஸ்வரம் சொன்னது மாதிரி வருஷம் வருஷம் நடக்குது, வருஷம் வருஷம் இந்த அனர்த்தம், கூட்டம், நெரிசல், எவ்வளோ பேர் தேவை எல்லாம் தெரிந்தும் இந்த விளையாட்டு தொடர்கிறது, அரசியல் விளையாட்டு தொடர்கிறது. எப்படி பார்க்கிறீங்க திரு ஜெகதீஸ்வரன்?
அதுங்க நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து 2010ல இருந்து இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள்ல விவாதங்களை கலந்துகிட்டு இருக்கேன். எக்கோ அடிக்கிறது கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க.
பார்த்துருவாங்க, நீ பேசுங்க.
கலந்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருடமும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் ஒவ்வொரு வருடமும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் இதே தலைப்பை வெவ்வேறு நபர்களுடன் வெவ்வேறு பேருடன் கலந்துரையாடி பண்ணிட்டே இருக்கும். இதற்கு ஒரு தீர்வு வந்ததான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் தீர்வு வராமல் இது போய்கொண்டே இருக்கின்றது.
கண்டிப்பா
இன்னொரு பக்கம் ஒரு விஷயத்தை சொல்றேன். நான் வந்து கொரோனா காலம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
கண்டிப்பா,
கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு குறித்தும் நீங்களே பல விவாதங்களை பண்ணிருக்கிறீங்க, நம்மளே பண்ணிருக்கோம்.
ஆமாமா,
அந்த நேரத்தில் நாம் இந்த போக்குவரத்து ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் குறித்தும் நாம் கவலையோடு பேசியிருக்கோம்.
கண்டிப்பா.
பாவம் அவங்க தொழிலாம் எவ்வளவு நொடிஞ்சு போயிருச்சு பாருங்க, எத்தனை பேருந்துகள் வந்து விற்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க, அவங்க வந்து முழுக்க தொழில் நொடிந்து போய் இருக்கிறார்கள்னு அவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறோம். அவங்களுக்காக அந்த பஸ் சும்மா நிற்கிற காலத்துல அந்த இன்சூரன்ஸ் இல்லாம பாத்துக்கணும், இந்த ரோட் டாக்ஸ் இல்லாம பாத்துக்கணும் போன்ற விஷயங்களையும் நாம் அவர்களுக்காகவும் பேசியிருக்கிறோம்.
ம்
எல்லா பாதிக்கப்பட்ட தரப்பு யாராக இருந்தாலும், அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பேருந்து உரிமையாளர்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே jaya plus அவர்களுக்காக நின்று பேசியிருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இது ஒவ்வொரு வருடமும் நீங்க இப்ப நான் பாக்குறேன், அந்த ஒரு தளத்துல பார்க்கிறேன். நான் இன்னைக்கு வந்து திருச்சியில இருந்து பேசியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். திருச்சியில இருந்து நான் சென்னைக்கு வர்றேன். நான் வந்து நான் ஸ்லீப்பர் பஸ்லேயே சொல்றேன், 350 ரூபாயிலிருந்து ஒரு 800 ரூபா 900 ரூபா வரைக்கும் நீங்க இன்னைக்கு நைட்டு, நான் சொல்றது திங்கட்கிழமை நைட்டு. இதே மாதிரி நான் வந்து வெள்ளிக்கிழமையிலிருந்து சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியா பார்த்து கொண்டே இருக்கின்றேன். திருச்சியிலிருந்து நான் வந்து, அதாவது சென்னையில திருச்சி வர்றதுக்கு குறைந்தபட்ச டிக்கெட்டுக்கு 2000 ரூபாய்.
ம் ம்
மதுரையிலிருந்து சென்னை வர்றதுக்கு குறைந்தபட்சம் 3000 ரூபாய்.
பாருங்க,
திருநெல்வேலியிலிருந்து வருவதற்கு 4000 ரூபாய். எக்ஸ்ட்ரீம் நீங்க சொன்னீங்களே சவுத், நீங்க சவுத்துக்கு போகணும்னா 4000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ரிட்டர்ன் டிராவல், தீபாவளியை முடிச்சிட்டீங்க, திங்கட்கிழமை நைட்டு நீங்க கிளம்புனீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரைக்கும் மறுபடியும் நீங்க 4000 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு நபருக்கு நீங்கள் 8000 ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஒரு குடும்பத்துல குறைந்தபட்சம் 4 பேர் வச்சுக்கலாம், ஒரு கணவன் மனைவி 2 குழந்தைங்க வச்சுக்கலாமே. 8 4 32,000 ரூபாய் இருந்தாதான், 32,000 ரூபாய் இருந்தாதான் நீங்க உங்க ஊருக்கு வந்து மகிழ்ச்சியாக தீபாவளி கொண்டாட முடியும்.
32,000 ரூபா.
இது எப்படி இருக்குது, இது எவ்வளவு பெரிய கொள்ளை இங்க அரங்கேறிட்டு இருக்குன்னு பாருங்க. இது இன்னொன்னு, இது இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த டிமாண்ட் ஏற ஏற என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இது 5000 ரூபாய்க்கும் போகலாம். மொத்தம் ஒட்டுமொத்தமா 32,000 40,000க்கும் போகலாம். கடைசி நேரத்தில் ஐயா எப்படியாவது எங்களை ஊருக்கு கூட்டிட்டு போயிடுங்க, நாங்கள் எங்க சொந்தங்களோட போய் தீபாவளி கொண்டாடும் யாராவது கெஞ்சுறாங்கன்னா இது அதிகமாகுமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒவ்வொரு முறையும் இந்த காட்சிகளை பார்க்கின்றோம். நீங்க வந்து அமைச்சர்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போவாங்க, 2-3 பஸ்ல பாஸ்டர்ஸ் கேட்பாங்க, என்னப்பா அதிகமாகிட்டாங்களா, நான் இதெல்லாம் ரீஃபண்ட் பண்ண சொல்றேன், நாங்கள் இதுக்காக ஆக்ஷன் எடுக்க போறோம், நாங்கள் 10 பஸ்ஸை பிடிச்சிட்டோம், 5 பஸ்ஸை பிடிச்சிட்டோம், நாங்கள் சீஸ் பண்ண போறோம். இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் பார்த்து பார்த்து பொதுமக்களை சலித்து போய்விட்டார்கள்.
ம் ம்
எவ்வளவு நாளைக்கு இதை சொல்லிட்டே இருக்க போறீங்க?
ம்
ஓப்பனாக இன்னைக்கு நீங்க அந்த தளத்துக்கு போனீங்கன்னா யார் யாரு எவ்வளவு காசு வச்சு விற்கிறாங்கிற பார்த்து உடனடியாக நீங்க ஆக்ஷன் எடுக்கலாமே.
ம்
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிச்சிருச்சே.
ம்
ஆனா அதை குறித்தெல்லாம் அவர்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இதிலிருந்து வருகின்ற வருமானத்தை நாம் எப்படி பெற்றுக் கொள்ளலாம். நான் சொல்றது இந்த கொள்ளை என்பது உரிமையாளர்கள் மட்டுமல்ல, அரசு அதிகாரிகளுக்கு போகுது, அமைச்சர்களுக்கு போகுது, இது கடைசி நிலை வரைக்கும் போகுது, மேல இருக்கிற நிலை வரைக்கும் போய்கொண்டே இருக்கின்றது.
ம் ம்
இதுதான் நடக்குது. இது வந்து கொள்ளையடிப்பதற்கான சரியான தருணம், பொதுமக்களிடமிருந்து வழிப்பறி செய்வதற்கு சரியான தருணம்.
ஜெகதீஸ்வரன், ஜெகதீஸ்வரன், அதிமுகவுடைய பொதுச் செயலர் அம்மா வந்து சசிகலா அம்மா ஒரு செய்தி இதில் சொல்றாங்க. இதுல நீங்க என்ன புரிஞ்சிருக்கீங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அடிப்பது போல அடிக்கிறோம், நீங்க அழுவது போல அழுவுங்கள் என்று திமுக தலைமையிலான அரசும் ஆம்னி பேருந்து நிறுவனங்களும் கைகோர்த்து கொண்டு செயல்படுவது பொதுமக்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது அப்படின்னு எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க ஜெகதீஸ்வரன்?
அதான் நான் சொல்றேன் இல்லையா, இப்ப நீங்க வந்து வியாழக்கிழமையிலிருந்து நீங்க போக்குவரத்துறை அமைச்சராகிய எஸ் எஸ் சிவசங்கர் போய் சென்னையில இருக்கிற ஆம்னி பேருந்து நிலையத்தில் நிற்பாரு. வேற சில அமைச்சர்கள் அந்தந்த ஊர்களில் இருக்கிற ஆம்னி பேருந்து, மதுரையில ஒரு அமைச்சர் நிற்பார், இதெல்லாம் நிற்பாங்க. நாங்க பாருங்க போய் செக் பண்ணிட்டோம், செக் பண்ணிட்டு மக்களுக்கு யாரெல்லாம் அதிகமாக ticket வாங்கினாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் வந்து நாங்கள் ஃபைன் பண்ணிட்டோம், இந்த நாங்கள் ஃபைன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றோம், இந்த மாதிரி வேலைகள்லாம் காமிப்பாங்க.
ஆ
ஒரு காட்சிகளாக 10 பஸ் அமைச்சரே பாருங்கப்பா ஏறி இறங்கிட்டார் பாருப்பா, பார்ப்பா அமைச்சரே எவ்வளோ இந்த இரவு வேளையில தீபாவளி விட்டுட்டு கூட வேலை செய்கிறார் பார்ப்பான்னு அடிக்கிறது போல அடிப்பார்கள்.
ஓகே, ரைட்டு,
நம்ம வந்து அழுவது போல் அழுவோம், அவ்வளவுதான்.
அதான் அதான்
ஆனா உண்மையில் இவர்களெல்லாம் வந்து ஏதாவது ஃபைன் உண்மையில நடக்குதா? இவங்க வந்து பாதிக்கப்படுற தரப்புங்கிறது லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பேருந்துகளில் ஆம்னி பேருந்துகளில் பயணித்து போக போகிறாங்க. ஒரு 10 பேர் 20 பேரை பிடிச்சிட்டு 20 பேருக்கு நாங்கள் ticket ரீஃபண்ட் பண்ணிட்டோங்கிறது நான் சொல்றேன். இப்போ ஓப்பனா இருக்குங்க. நீங்க வந்து அந்த தளத்துக்குள்ள போங்க, மொத்தம் ஒரு 300-400 பஸ் போகுதுன்னா 400 பஸ் வந்து கொள்ளடிக்கிறான். ஒரு பஸ் இல்ல, 400 பஸ் கொள்ளடிக்கிறாங்க.
அடே அப்பா.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க அட்லீஸ்ட் முன்னாடி எல்லாம் என்ன இருந்துச்சு கேட்டீங்கன்னா, முன்னாடியெல்லாம் என்ன இருந்துச்சுன்னா, இந்த பண்டிகை காலங்களில் பேருந்து உரிமையாளர்கள் அரசு தரப்புல ஒருத்தர் உட்கார்ந்து பேசி அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஷீட்டு மாதிரி ஒன்று சார்ட் ஒன்று போட்டாங்க. இவ்வளவு திருச்சிக்கு வந்து 800 ரூபாய், மதுரைக்கா ஒரு 1200 ரூபாய், திருநெல்வேலிக்கு 1500 ரூபாய், பரவாயில்ல கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க, ரொம்ப கூட போகாதீங்க. இன்னைக்கு அதெல்லாம் கூட போயிடுச்சு, அந்த சார்ட்டு கூட வர்றதில்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் அது யாரும் கேட்க போறது கிடையாது, எப்படி இருந்தாலும் அது நடக்க தான் போகுது. அப்புறம் எதுக்கு அதை பெருசா நம்ம எடுத்துக்கிட்டு பொதுமக்கள் எப்படி போனா நமக்கு என்ன? சரி, இந்த பக்கம் ஆல்டர்னேட் ஏதாவது இருக்கா? ஓகேங்க, ஆம்னி பஸ் தான் எங்களை போடுறது கட்டாயப்படுத்துறீங்களே, நீங்க வந்து ஸ்பெஷல் பஸ்ஸஸ் சொல்றீங்க நீ கவர்மெண்ட் வந்து இவ்வளவு சிறப்பு பேருந்து, எது சிறப்பு பேருந்து? ஊருக்குள்ள ஓடிட்டு இருக்கிற ஓட்ட பஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து நீ சென்னைக்கு ஓட்டு, எந்தெந்த பஸ் எல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கோ, தரமிழந்து இருக்கோ, எதெல்லாம் மெயின்டெனன்ஸ்ல நிற்கும், டெப்போல நிற்கிதோ அதெல்லாம் கொண்டு வந்து உடனே ஆக்குறது. நீங்க உண்மையிலேயே நீங்க பாருங்க, ஒரு பக்கம் தனியார் பேருந்துகள் நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, அந்த செக்டார்ல இருக்கின்ற அரசு பேருந்துகள் சம்பாதிக்கலாம் நினைச்சா நிச்சயமா சம்பாதிக்கலாம். டெய்லியே சொல்றேன், அந்த சிறப்பு நாட்களை மட்டும் இல்ல. ஏன்னா அவங்களால கொள்ளடிக்க முடியாது. 800 ரூபாய் 800 ரூபா தான் ticket, 600 ரூபா 600 ரூபா ticket, ஸ்லீப்பர் பஸ்லேயே சொல்லி சொல்றேன். ஆனா அதையும் ஜாஸ்தி பண்ண மாட்டேங்கிறீங்க. அரசாங்கத்திற்கான ஏன் ஒரு வருவாய் ஏற்படுத்த மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அதை ஏற்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு தனியார் பேருந்து முதலாளிகள் மூலம் வரக்கூடிய மறைமுகமான லாபமும் மறைமுகமான லஞ்ச பணமும் வராது.
சரி,
அதற்காகவே என்ன பண்றோம், நம்ம தொடர்ச்சியாக தான் கம்மியாக ஸ்லீப்பர் விடுவோம், கம்மியாக தான் செமி ஸ்லீப்பர் விடுவோம், ஓட்ட பஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து சிறப்பு பேருந்து ஓட்டுவோம் அப்படிங்கிற ஒரு மோசமான நிலையில நம்ம இருந்துகிட்டே இருக்கும்.
ஜெகதீஸ்வரன், இப்ப ஒரு கேள்வி, இப்ப ரொம்ப வருத்தத்தோடு எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த அரசாங்கம் வந்து யதார்த்தத்தை பேசுவோம். அரச துறை அதிகாரிகள் நம்முடைய நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருந்தான் இருக்கிறார்கள். ஒரு 505 வாக்குறுதியை ப்ளஸ் 15 ரைட்டு, அதுக்கு ஃபண்ட் அலாட்மெண்ட்னு சொன்னோன்னா நிறைய திட்டங்களை செயல்படுத்தலை. கல்வி கடன்ல இருந்து, போக்குவரத்து துறை ஊழியர்கள்லேருந்து, பகுதி நேர ஆசிரியர்கள், இப்படி ஒரு துறைக்கும் கொடுக்கல. அப்போ அதற்கான ஃபண்ட் என்னாச்சு? அது அப்படியே நிற்கிது, விட்டுருங்க. அது அல்லாமல் பத்திரப்பதிவு, டேக்ஸு, ஜிஎஸ்டியின் மூலம் வரக்கூடிய அந்த வருமானம் 48,000 50,000 கோடி டாஸ்மாக் வருமானம், விலை உயர்வு, அப்புறமா வாகன போக்குவரத்து, ஆர்டிஓ, ரோட்டேக்ஸ், இது எல்லாமே அரசுக்கு ஒரு பக்கம் குவிஞ்சிருது. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கான ஃபண்ட் அலாட்மெண்ட் எதுவுமே இல்லை. ஆனாலும் அரசுகள், அரசாங்கம் தரித்திர நிலையிலே பயணிக்கிறது. இந்த தரித்திரத்திற்கான காரணம் என்னையா?
அதுங்க ஒண்ணு, இவங்க வந்து தேர்தல் அறிக்கையில் வருவாயை பெருக்குவதற்கு சொன்னது என்பது ஒன்று, அதற்கான செயல் திட்டங்கள் ஏதேனும் செய்தார்களா என்று கேட்டால் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. மறுபடியும் எக்கோ அடிக்குது. ஸோ அந்த செயல் திட்டங்கள் செஞ்சிருந்தாங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு பொதுத்துறை நிறுவனங்கள், நஷ்டத்தில் இருக்கும் பொதுத்துறை நிறுவனங்களை லாபத்தில் மாற்றுவதற்கு நாங்கள் ஆட்சி அமைந்தவுடன் 3 மாதத்தில் குழு அமைத்து அதை படித்து நாங்கள் அதை செய்வோம். எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து நஷ்டத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும். இபி முதற்கொண்டு எவ்வளவு நஷ்டத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும். போக்குவரத்து எவ்வளவு நஷ்டத்தில் இருக்குங்கிறது தெரியும். இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் ஆக்கப்பூர்வமாக செய்த விஷயங்கள் என்ன? நஷ்டத்தை குறைப்பதற்கான லாபமெல்லாம் விட்டுருங்க, நஷ்டத்தை குறைப்பதற்கு நாங்கள் ஆக்கப்பூர்வமாக இதெல்லாம் செஞ்சிருக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டத்தை குறைத்து வருகின்றோம்.
சரி
இல்லை. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, நீங்க வந்து மகளிர் உரிமை தொகை, நீங்க வந்து கல்லூரி போற பசங்களுக்கு 1000 ரூபாய் பணம், அதே மாதிரி பெண்களுக்கு பணம் அப்படிங்கிறதை கொடுப்பதற்காக ஒரு பக்கம் கடுமையாக கடன் வாங்குகிறார்கள். இலவச பேருந்து இதுக்கெல்லாம் கடுமையாக கடன் வாங்குறாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, முடிந்த அதிமுக ஆட்சி 5 கோடி கடனை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. மிக மோசமாக ஆட்சியை நடத்தினார்கள். ஒரு வெளிப்படைத்தன்மை கூட இல்லை, லஞ்ச ஊழல் அதிகமாக இருந்தது, அதெல்லாம் சொல்லி சொன்னாங்க. சரி, அப்ப நீங்க வந்த பிறகு இது எடப்பாடி தலைமையிலான ஆட்சி பேர் குறித்து அவருடைய மதிப்பீடு, நீங்க இதில் எந்த விதத்தில் மாற்றாக இருக்கிறீர்கள்? நீங்க எல்லாம் அப்ப வந்து இப்போ செலவினங்களை குறைச்சிட்டோம், இல்ல நாங்க கடனே வாங்குறது இல்ல, இன்னும் சொல்லப்போனா போன ஆட்சியில வாங்கின கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு இருக்கோம், வட்டியை வந்து ரொம்ப குறைச்சிருக்கோம், நாங்க வந்து வருவாய் பெருக்குவதற்கு பல விஷயங்களை செய்துவிட்டோம். வருவாய் பெருக்குவதற்கு மறுபடியும் மறுபடியும் என்னன்னா டாஸ்மாக் கடைகளை என்ன புது சரக்கு கொண்டு வரலாம், வேற ஒரு நாட்டில இருந்து புதிய சரக்கு ஏதாவது இறக்கலாமா, வேற ஒரு பிராண்டு கொடுக்கலாமா, பொதுமக்களை டாஸ்மாக் எலைட்ல நிறைய புதுசா பிராண்டை கொண்டு வரலாமா, இதுதான் உங்களோட மேக்சிமம் சிந்தனை. ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றம் சொல்கிறது, சமூக செயற்பாளர்கள் சொல்கின்றாங்க, இந்த மாதிரி நம்மளுடைய வளம் கொள்ளையடிக்கப்படுகின்றது. இங்க கன்னியாகுமரி பார்டர்ல மட்டும் சொல்றாங்க, எங்க அவ்வளவு வளம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டே இருக்கின்றது, அங்க வந்து பாருங்க டெய்லி 100 லாரி போகுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
அப்போ அந்த வளம் கொள்ளையடிக்கப்படுவது குறித்து நமக்கு எந்த அக்கறையும் இல்லை. மலைகள் தொடர்ச்சியாக உடைக்கப்படுகின்றது. எம்சாண்டுக்காக இன்னைக்கு பல அமைச்சர்கள் பல மலைகளை குத்தகை எடுத்து உடைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு பெரிய இதா இருக்கு. அமைச்சருடன் இருந்தவர்களை 20,000 கோடி சம்பாதிக்கிறாங்க, 30,000 கோடி சம்பாதிக்கிறாங்கிற செய்திகளை சொல்றாங்க. அதை அரசாங்கம் முறையாக செய்யலாமா? செய்யலாம். ஆனால் செய்வதற்கு எங்களுக்கு மனம் இல்லை. மணல் கொள்ளை என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு மணல் மாஃபியா இருந்துகிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் லஞ்சம் கொடுக்குறாங்க, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க. அதனால அவங்க தொடர்ச்சியாக அவர்கள் மணல் அள்ளிக்கொண்டே இருக்கலாம். விலை உயர்வு ஒரு பக்கம் கட்டுக்கடங்காமல் போய்கொண்டே இருக்கும். அது குறித்து எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர்களால் வேறு என்ன செய்ய முடியும்? சரி, பத்திரப்பதிவு அதிகமாக பணம் வருகிறதா? வருகிறது. அதுல வந்து எவ்வளவு லஞ்சம் வாங்கலாம், அதை வந்து குறைத்து மதிப்பீடு செய்து அதில் இருந்து எவ்வளவு பணம் பார்க்கலாம்ங்கிறதா இவர்கள் நோக்கமாக இருக்கிறதே தவிர அரசாங்கத்திற்கான வருவாய் எப்படி பெருக்குவது, என்ன திட்டம் வச்சிருக்காங்க?
ஓஹோ.
நீ இந்த போக்குவரத்திலே பார்க்கலாமே. இந்த தனியார் பேருந்துகளுக்கு இணையாக நம்மால் ஸ்லீப்பர் பஸ்ஸையோ நல்ல தரமான பேருந்துகளை இயக்க முடியாதா? இயக்க முடியும். ஆனால் நமக்கு மனம் இல்லை என்றால் அது வந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மக்கள் ஆப்வியஸா போய் ஒரு அரசு பேருந்துல போலாம்ப்பா, பிக்சட் ticket தான்ப்பா, தீபாவளியா இருந்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் திங்கக்கிழமை இருந்தாலும் எல்லாரும் ஒரே ticket தான், இந்த டிக்கெட்டை கூட வச்சு விற்க முடியாது அப்படிங்கிறது ஆயிடும். அது அரசாங்கத்திற்கு வருவாயாக இருக்குமே தவிர தங்களுடைய பைகளை நிரப்பாது. அதுதான் இங்க சிக்கலாக இருக்குது. தொடர்ச்சியாக அவங்க வந்து தங்களோட பைகளை நிரப்புவது அரசாங்க வருவாய். அதாவதுங்க, நஷ்டமான துறைகள் எல்லாம் நஷ்டமாகவே இருக்க வேண்டும். அதை வந்து லாபத்துல மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். ஆனால் மாற்றாமல் அந்த துறையில் இருந்து நீங்க வந்து எவ்வளவு தங்களால் சம்பாதிக்க முடியுமோ அந்த விஷயங்களை செய்வாங்க. டாஸ்மாக்ல வந்து பிடிஆர் பள்ளியோட இருக்கும்போது என்ன சொன்னாரு? 50% லீக்கேஜ். அப்ப நீங்க அர்த்தம் பண்ணி கேட்டீங்கன்னா 48,000 கோடி வந்து வரி வருவாய் வருதுன்னா இன்னும் 48,000 கோடி வேற யாரும் பாக்கெட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஓஹோ.
யாருக்கு போகுது? எல்லாருக்குமே தெரியும். இது இல்லாம வந்து நீங்க வந்து 10 ரூபாய்க்கு கூடுதலாக பாட்டில் விற்கிறத பார்க்கிறோம். நீங்க வந்து இல்லீகலாக பார் நடத்துறதை பார்க்கிறோம். இதுல ஒரு பெரிய வருவாய் வந்து கொண்டிருக்கின்றது.
எல்லாத்தையும் முறைப்படுத்தணும்னு நினைச்சா எந்த ஒரு அரசாங்கத்தாலும் முறைப்படுத்த முடியும். ஆனால் இவர்களுக்கு முறைப்படுத்த தயாராக இல்லை. என்றால் அந்த மறைமுக வருவாய் தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நடத்தி கொண்டிருக்கின்றது. தேர்தலுக்கு ஒரு வற்றாத ஜீவ நதியாக பணம் தேவைப்படுகிறது. அதெல்லாம் கொடுக்கின்ற ஒரு ஸ்தாபனமாக இதெல்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் அவர்கள் எப்படி அக்கறை செலுத்துவார்கள்? அறிக்கைகள் தேர்தல் அறிக்கைகளாகவே இருக்கும். மறுபடியும் இப்ப அடுத்து 2026 இதே அறிக்கையில மறுபடியும் கொடுப்பாங்க.
ஓகே.
மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, பாங்க நாங்க பாருங்க, நாங்க முயற்சி பண்ணோம், நடக்கலைங்க, மறுபடியும் இதெல்லாம் செய்வோம்னு கொஞ்சம் கூட கொஞ்சம் இல்லாமல் செய்யத்தான் சொல்லத்தான் போகிறார்கள்.